ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு ஆல் போர்டு டபுள் ஏழு வின். ஏ போர்டில் நாலு வச்சேன், ஆனால் அஞ்சு வந்துச்சு. கெஸ்ஸிங் காலையில் எட்டு மணி இருந்து இப்போ பத்து இருபது, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரமாக கெஸ்ஸிங் எடுத்துகிட்டே இருக்கேன். அதுக்காக தான் வின்னிங் கொடுத்தாகணும்னு எடுத்திருக்கேன். சரி வாங்க கெஸ்ஸிங் பார்க்கலாம். கிட்டத்தட்ட நான் எடுத்த கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளே பண்ணால் ப்ளே பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் ஆகும். நான் எடுத்த கெஸ்ஸிங் ப்ளே பண்ணால் பத்தாயிரம் ரூபாய் ஆகும். ஆனால் வின்னிங் வந்தால் பதினஞ்சு லட்ச ரூபாய் வரும். ஆனால் நான் அவ்வளோ கொடுக்க மாட்டேன், நம்பர் கம்மி பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? இந்த ஒரு பேப்பரு, இங்கே ஒரு பேப்பரு, ஒரு ரெண்டு மூணு பேப்பர் கெஸ்ஸிங் எடுத்து வச்சுருக்கேன். அது நீங்கள் ப்ளே பண்ணால பத்தாயிரம் ரூபா கிட்ட வரும். மின்னி வந்தால் பதினஞ்சு ரூபா வரும். ஆனாலும் நம்பர் நான் கம்மி பண்ணித்தரேன். L G channel பதினெட்டு அஞ்சு இருபத்தி நாலு K R அறுநூற்றி ஐம்பத்தி நாலு draw number. All board ஆறு ஏழு எட்டு ஐயாயிரம் செட்டு எட்டு ஐயாயிரம் செட்டு ரைமிங்காக இருக்குது. இந்த மூணு நம்பரில் ஒரு நம்பர் ரெண்டு number strong. A board, B board, C board. ஏழு ஏழு ஏழு. சிங்கிள் போர்டில் ஒரே நம்பர் போதும். ஏன்னா ரெண்டு மணி நேரமாக கெஸ்ஸிங் எடுத்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுத்தேன்.
ஏபி பிசி ஏசி முப்பத்தி ஆறு அறுபத்தி மூணு எழுபத்தெட்டு நாற்பத்தெட்டு எழுபத்தி ஏழு. போதும், நம்பர் கம்மியாக இருக்கட்டும். ஃபோர் டிஜிட் இருபத்தி ஏழு ஐம்பத்தி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி நாலு. பாக்ஸ் ரெண்டே நம்பர் பாக்ஸு அஞ்சு லட்ச ரூபாய் வின்னிங் வரும், பார்க்கலாம். Thanks friends, நீங்கள் ஷேர் பண்ணதுக்கு. ஏன்னா சில பேர் ப்ளே பண்ணி வின் பண்ணியிருக்காங்க. அந்த நன்றி உங்களை தான் சேரும்.